பிரதமர் மோடியுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திப்பு. கல்வி மற்றும் பெருநகர தொடர்வண்டி திட்டத்துக்கான நிதியை விடுவிக்க வலியுறுத்தல். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கின் விசாரணையை அக்டோபர் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை மாவட்ட நீதிமன்றம். திருவில்லிபுத்தூர் அருகே சிற்றுந்து கவிழ்ந்த விபத்தில் 2 மாணவர்கள் உட்பட 4 பேர் பலி. அரசு பேருந்தை சிறைபிடித்து பொதுமக்கள் சாலை மறியல். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்படும் தண்ணீரின் அளவு குறைக்கப்பட்டதால் நீர்மின் நிலையங்களின் மின் உற்பத்தி சரிவு. பொது இடங்களில் திடக்கழிவுகளை எரித்தால் நடவடிக்கை. தண்டத்தொகையை 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தியது சென்னை மாநகராட்சி. கோவில்பட்டியில் வானூர்தி பயிற்சி நிலையம் அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை தொடங்கியது தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம். மேட்டூர் அருகே சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிப்பது குறித்து பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் தலைமையில் ஆலோசனை. தேனி பெரியகுளம் அருகே இருசக்கர ஊர்தி விபத்துக்குள்ளானதில் சையது முகமது என்ற 15 வயது சிறுவன் உயிரிழப்பு, மற்றொரு சிறுவன் படுகாயம். திருவள்ளூர் மாவட்டம் கொத்தக்குப்பத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் வீட்டிலிருந்து 100 பவுன் தங்க நகைகள் திருட்டு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறவுள்ள மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிகளை 18 வயதுக்குட்பட்டோர் இலவசமாக காணலாம் என அறிவிப்பு.